وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: من قرأ خواتيم سورة البقرة قبل نومه كانت له حرزا من الشيطان، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் சுபஹுடைய தொழுகையில இன்றோடு சூரத்துல் பக்கராவை நிறைவு செய்தோம். நாம் அதை ஓதவும் கேட்கவும் செய்தோம். சூரத்துல் பக்கரா என்பது குர்ஆனிலேயே மிக நீண்ட நெடியதொரு சூரா. அந்த சூறாவில் தான் குர்ஆனிலேயே நீண்ட நெடியதொரு வசனம் ஆயத்து இடம்பெற்றுள்ளது. அந்த சூறாவிலே தான் குர்ஆனிலேயே மிக சிறந்த வசனம் இடம்பெற்றுள்ளது. அந்த சூறாவிலே தான் குர்ஆனிலேயே கடைசியாக இறங்கிய வசனம் இடம்பெற்றுள்ளது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு அந்த சூரத்துல் பக்கராவுடைய சிறப்பு ஒரு 4 வந்திருக்கு. ஒன்று, குர்ஆனிலேயே நீண்ட நெடியதொரு சூறா அதுதான். அது மாதிரி வேற எந்த சூறாவும் ரொம்ப லென்த்தாக கிடையாது. கிட்டத்தட்ட 2.5 ஜுசுகளை உள்ளடக்கியது ஒரு சூறா, சூரத்துல் பக்கரா. அதே போல இந்த சூறாவில் தான் குர்ஆனிலேயே நீண்ட நெடியதொரு வசனம் இருக்கிறது. பொதுவாக ஒரு ஆயத் என்பது ஒரு வரி இருக்கும், 2 வரி இருக்கும். ஆனால் இதில் ஒரு வசனம் இருக்கிறது, அது கிட்டத்தட்ட ஒரு பக்கம் அல்லது 1.25 பக்கம் கொண்ட ஒரு ஆயத்து. இன்னைக்கு சுப தொழுகையில் அதை நம்ம ஓதணும். அந்த நீண்டதொரு ஆயத்தை ஓத கேட்கிறோம். அப்ப நீண்டதொரு ஆயத்து இந்த சூறாவில் இருக்குது. இந்த சூறாவும் நீண்ட நெடியதொரு சூறா. அப்புறம் இந்த சூறாவிலே தான் குர்ஆனிலே மிகச் சிறந்த வசனமாகி ஆயத்தில் குர்சி இருக்கிறது. நம்ம நேற்றுக்கு முந்தைய நாள் ஆயத்தில் குர்சியினுடைய சிறப்பை நாம் தெரிந்தோம். இந்த சூறாவிலே தான் குர்ஆனிலேயே கடைசியாக இறங்கிய வசனம் இருக்கிறது என்று நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான சூறாவை நாம் ஓத கேட்டோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், இக்ரஉ அஸ்-ஸஹராவைனி, நீங்கள் இரு மலர்களை அடிக்கடி ஓதி வாருங்கள். நீங்கள் இரு மலர்களை, இரண்டு பூக்களை, ஜஹராவான்னு சொன்ன இரண்டு பூக்கள், நீங்கள் இரு மலர்களை அடிக்கடி ஓதி வாருங்கள். அது என்னது? சூரத்துல் பக்ராவும் இதை அடுத்து நாம ஓத இருக்கிற சூரத்து ஆல இம்ரான், இந்த இரண்டு சூறாக்களையும் நீங்கள் அடிக்கடி ஓதி வாருங்கள். கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3.75 ஜுசு கொண்டது. நாம் ஒரு நாளைக்கு ஓத முடியாது, ஆனாலும் ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ள அவைகளை ஓதி முடிச்சிடலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இக்ரஉ அஸ்-ஸஹராவைனி, நீங்கள் இரு மலர்கள் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த இரண்டு சூறாக்களை நீங்கள் ஓதி வாருங்கள். ஃபஇன்னஹுமா தஅத்தியானி யௌமல் கியாமத், அந்த இரண்டும் கியாமத்து நாளையில் ரப்பிடத்தில் வரும், அல்லது அந்த இரண்டும் கியாமத்து நாளையில் அந்த ஓதிய அடியானுடன் வரும். அந்த இரண்டு சூறாவும் கியாமத்து நாளையில் அதை ஓதிய அடியானுடன் வரும். எப்படி வரும்? கஅன்னஹுமா கமாமத்தானி, அவை இரண்டும் இரண்டு நிழற்கொடைகளாக மாறி வரும். கியாமத்து நாளையில மஹ்ஷர் பெருவழியில நிழலே கிடையாது, முழுக்க முழுக்க வெற்ற வெளியான ஒரு மைதான், கடுமையான சூடும் வெப்பமும் நிறைந்த. சமீபத்தில் அந்த மக்காவுல மினாவுல வெப்ப அலை வீசியது போல கடுமையான வெப்பம் கொண்ட பூமி தான் மஹ்ஷர் பூமி, அதாவது கியாமத் நாளுடைய அந்த நாள் பூமி. அதுல அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழலை தவிர வேறு நிழல் கிடையாது. அந்த அரசுடைய அந்த சிம்மாசனம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஷேடோ, அதனுடைய நிழல் அது மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எந்த நிழலும் இருக்காது. அந்த நிழல் இல்லாத நாளில் நாம் இந்த ரெண்டு சூறாவை தொடர்ந்து ஓதி வந்தால் இந்த இரண்டு சூறாவும் நமக்கு நிழற்குடைகள் போல தலைக்கு மேல நிற்கும். கஅன்னஹுமா கமாமத்தானி, இரண்டு மேகங்களை போல அது நிற்கும், இரண்டு மேகங்களை போல அது நிற்கும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு சூறாவை நோக்கி ஓதும்படி வலியுறுத்துகிறார். இந்த சூறாவிலே நம்ம சொன்ன அந்த சூரத்துல் பக்ராவிலே கடைசி ரெண்டு வசனங்கள், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று தொடங்குகிற ஒரு வசனமும், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத் என்று தொடங்குகிற மற்றொரு வசனமும் ரொம்ப அற்புதமான வசனங்கள். நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. குர்ஆன் முழுவதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் மூலமாக பூமிக்கு கொண்டு வந்து நாயகத்திடத்தில் கொடுத்தார் இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை வாங்கி கொண்டு வருவார்கள், நபியிடத்திலே ஓதி காண்பிப்பார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஓதிக்கிடுவாங்க, அதை சஹாபாக்களுக்கு ஓதி காண்பிப்பார்கள். இதுதான் நடைமுறை. ஆனால் இந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டாயிரத்தி பார்த்தீங்களா, ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் அந்த ஆயத்தும், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா என்று தொடங்குகிற அந்த ஆயத்தும், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்றிருந்த போது அல்லாஹ் தஆலா தொழுகையை கொடுத்தது போல இந்த ரெண்டு வசனங்களையும் கொடுத்தான் என்று ஹதீஸினுடைய செய்தி. அல்லாஹ் எனக்கு மிஅராஜ் சென்றிருந்த போது தொழுகையை கொடுத்தான். அதே போல சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களையும் எனக்கு கொடுத்து அனுப்பினான். அப்போ பூமிக்கு வந்து கொடுக்கப்படக்கூடிய வசனங்களுக்கு மத்தியில் வானில் சென்று, வானத்திற்கு சென்று, விண்ணுலகிற்கு சென்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி வந்த வசனம் தான் இந்த ரெண்டு வசனம். இந்த ரெண்டு வசனத்தினுடைய சிறப்பை நாம தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யார் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்களை தூங்குவதற்கு முன்னால் ஓதுவாரோ அவருக்கு அது ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பாக அமைகிறது. ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பாக அது அமைகிறது. வேறொரு வசனத்திலே, வேறொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரண்டு நூறுகளை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெறுங்கள். இரண்டு நூறு, இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டு நூறு, கண்மணி நாயகத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டு ஒளி. முந்தைய நபிமார்களுக்கு அது வழங்கப்படல, முந்தைய உம்மத்தினருக்கு அது வழங்கப்படவில்லை. இரண்டு ஒளி, இரண்டு பிரகாசம், எப்படி சொன்னாலும் சரி, இரண்டு லைட் வச்சுக்கிட்டாலும் சரிதான். அபிஷிர் பி நூரைனி, நீங்கள் இரண்டு வெளிச்சம் தரும் பொருளை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெறுங்கள். ஒன்னு என்ன? சூரத்துல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹத்துல் கிதாப். மற்றொன்று என்ன? சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள். இந்த கடைசி ரெண்டு வசனங்கள். அப்போ இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பு இருக்க சூரத்துல் ஃபாத்திஹா ஒண்ணு, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு வசனங்கள். இப்ப நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நாம தூங்குவதற்கு முன்னால கொஞ்சம் பெட்டில் உட்கார்ந்து, உடனே படுத்துடக்கூடாது, உட்கார்ந்து ஆயத்துல் குர்சியையும் இந்த பக்ரா சூராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களையும் ஓதிட்டு படுத்தா நமக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாது. குறிப்பாக இந்த கெட்ட கனவுகள், இந்த பயப்படுற மாதிரியான விஷயங்கள், அல்லது ஏதாவது ஒரு திகழ் மாதிரி நம்ம தூக்கத்தை கெடுக்கும்படியான எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. நிம்மதியாக உறங்கி எழலாம். எப்போ நாம் இந்த சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி வசனங்களையும் அதே போல் ஆயத்துல் குர்சியையும் ஓதி படுத்தோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உறங்குவதற்கு முன்னால் எவர் ஒருவர் இந்த பக்ரா சூராவுடைய கடைசி ரெண்டு வசனங்களை ஓதுகிறாரோ அவருக்கு அது ஷைத்தானில் நின்றும் கேடயமாக அமையும், பாதுகாப்பு தரக்கூடிய ஒன்றாக அமையும். இந்த வசனம் அவ்வளவு அற்புதமான வசனம். இன்னும் சொல்ல போனா இந்த வசனம் என்பது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நம்மை புகழ்ந்து வந்திருக்கக்கூடிய வசனம். எப்படின்னா, சூறாவுடைய தொடக்கத்தில் அல்லாஹ் தஆலா நல்லடியார்களை புகழ்ந்து சொல்லுவார். அந்த நல்லடியார்கள் யார் என்றால் இந்த உம்மத்தை சார்ந்தவர்கள் தான்.
ஏன் இந்த வசனத்துல வல் முஃமினூன்னு சொல்லி வருது. ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். நபியும் நம்முடைய நபியும் இந்த உம்மத்தை சார்ந்த முஃமின்களும் அல்லாஹ்வையும் ரசூலையும் வேதங்களையும் கொண்டவர்கள் முழுமையாக நம்பிவிட்டார்கள் அப்படின்னு இந்த உம்மத்தை புகழ்ந்துதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ இந்த உம்மத்தினுடைய சிறப்புகளை நிரம்பிய ஒரு வசனமாக இந்த ரெண்டு வசனமும் இருக்கிறது. அதே போல அந்த துஆவும் பாருங்கள், ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா. ரப்பே, நாங்கள் மறந்த அல்லது நாங்கள் தவறுதலாக செய்த பாவங்களுக்காக நீ எங்களை தண்டித்து விடாது. இங்கே ஒரே செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாம ஒரு விஷயத்தை மறந்து செய்துவிட்டாலோ தவறுதலாக செய்துவிட்டாலோ அதற்கு மறுமையில பிடிமானம் கிடையாது. இந்த உம்மத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, நபி அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்தை சுற்றும் மறதியும் நீக்கப்பட்டு விட்டது, என்னுடைய உம்மத்தை சுற்றும் தவறுதலாக செய்யப்படக்கூடிய குற்றமும் நீக்கப்பட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்? அது பட்டியலில் எழுதப்படாது. ஒரு மனிதன் மறந்து ஒரு தப்பு செஞ்சுட்டாங்கன்னா, ஒரு மனிதன் தவறுதலாக ஒரு காரியத்தை செஞ்சு ஒரு பாவத்தை செஞ்சுட்டாங்கன்னா அந்த பாவம் எழுதப்படாது. ஏன்? இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் அந்த ரெண்டையுமே டிஸ்போஸ் பண்ணிட்டா, கிடையாதுன்னு சொல்லிட்டான். அப்ப இந்த ஆயத்திற்கு என்ன விளக்கம்? யா அல்லாஹ், நாங்கள் மறந்து செய்த பாவங்களுக்கு நீ எங்களை தண்டித்து விடாது. அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, மறதியை தரும்படியான விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? மறதியை ஒரு மனுஷனுக்கு மறதி எப்போ வரும்னு சொன்னா கவனக்குறைவு இருந்தா தான் மறதி வரும். ஒரு மனிதனுக்கு கவனக்குறைவு இருந்தா தான் மறதி வரும். அப்ப அந்த இடத்துல அந்த வசனத்திற்கு என்ன விளக்கமா, யா அல்லாஹ் எங்களுடைய கவனக்குறைவை கொண்டு நீ எங்களை பிடித்து விடாது. கவனக்குறைவினுடைய ரிசல்ட் தான் மறதி. கவனக்குறைவினுடைய ரிசல்ட் தான், அதாவது ஒரு அலட்சியம். அல்லாஹ் தஆலா ஒன்றும் செல்ல மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டாங்கிற அந்த அலட்சியம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனை மறதியின் பக்கமும் மனிதனை தவறுதலாக ஏதேனும் செய்வதன் பக்கம் அழைச்சிட்டு போகுது. அப்ப அதில் நின்றும் ரப்பிடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய வசனம் தான் இது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இது போல வசனங்களை ஓதி அதன் மூலமாக ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. குர்ஆனுடைய சிறப்புகளை விளங்கி அதோடு நம்மை பலமான முறையில் தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.